அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வியாழக்கிழமை வழிபாடு. வியாழக்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது நாம் குரு பகவானுடைய வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. பொதுவாகவே எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் குருவினுடைய பார்வை நம்ம மேலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவே அந்த கஷ்டமெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு பழமொழியே சொல்லலாம். பொதுவாகவே இந்த குருவினுடைய அருள் இருக்கக்கூடிய குழந்தைங்க படிப்பில் ரொம்ப நல்லா படிப்பாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பகவானுடைய வழிபாடு நம்ம எல்லோருக்குமே மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வீடியோவில் குரு பகவானுடைய வழிபாடு பற்றி தான் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம போன்லயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்கிரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
பொதுவாகவே நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா கிரக தோஷங்கள் இருந்தால் அதுக்கான பிரச்சனைகள் நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட பிரச்சனையோ இருந்தாலும் சரிங்க, நாம் இந்த கடவுளை இந்த நேரத்தில் இந்த நாளில் இந்த கிழமையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரியல அப்படின்னா கூட பொதுவாக நாம் இப்படி கிரகங்களுடைய வழிபாடுகள் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். நவ கிரகத்தினுடைய வழிபாடும் அவர்களுடைய அனுகிரகமும் இருக்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் அவ்வளவு எளிதாக நம்மளை அண்டாது அப்படின்னு கூட ஒரு நம்பிக்கை வச்சுக்கலாம். அந்த வகையில் தான் நாம் இப்படி வியாழன் கிழமையில் குரு பகவானுடைய வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் இப்போது குரு பகவானுடைய வழிபாடுகளில் என்னென்ன மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
குரு பகவான் பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். குரு பகவான் அப்படின்னு பார்க்கும்போது தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவானை வணங்கக்கூடிய கிழமை அப்படின்னா வியாழன் கிழமைன்னு பார்த்தோம். வியாழன் அப்படின்னு சொன்னால் குரு பகவானை குறிக்கக்கூடியது. குரு பிரகஸ்பதி தான் நவ கிரகங்களில் குரு பகவானாக திகழ்கிறாரு. அதே போல் குரு ஸ்தானத்தில் குரு தட்சிணாமூர்த்தியே காட்சி தர்றதால சிவஸ்வரூபமாக திகழக்கூடிய தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தியை வியாழன் கிழமையில் வணங்கினோம் அப்படின்னா புத்தியில் தெளிவும் செயலில் திண்மையும் கிடைக்க பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம்.
வியாழக்கிழமையில பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானை நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமையில தொடங்கி தொடர்ந்து 16 வியாழக்கிழமையில விரதம் இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி குரு பகவானுடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி இனிப்பு பதார்த்தங்களை வைத்து விரதங்களை கடைபிடிக்கலாம். பிறகு சிவன் கோவிலுக்கு போய் நவகிரகத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்தி வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. இதோடு மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்தால் நமக்கு ஏதோ ஒரு அவப்பெயர், ஒரு கெட்ட பெயர் வந்துருச்சு அப்படின்னா, ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, ஆரோக்கியத்தின் குறைபாடு மற்றும் பொருளாதார வளர்ச்சியின்மை போன்ற குறைபாடு இருக்கிறவங்க 16 வியாழக்கிழமைகள் விரதம் இருந்து குரு பகவானை வழிபட்டு வந்தால் குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நல்லதொரு நல்ல நமக்கு பாதை வகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை தோறும் மாலை வேளையில் நம்ம வீட்டிலேயே லக்ஷ்மி குபேர பூஜை விரதம் இருந்து நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா செல்வம் கொழிக்கும் என்பது நம்பிக்கை. அதே போல் ஞானத்தை போதிக்கக்கூடிய மகான்களை, அதாவது ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ராகவேந்திரா, ஹனுமன் இவர்களெல்லாம் வியாழக்கிழமையில வணங்கலாம். அப்படி வணங்குவதால் நமக்கு மிகவும் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுவதால் இப்படி நமக்கு உத்தியோகமாகட்டும் செல்வ செழிப்பாகட்டும் அப்படி நம்ம குரு பகவானுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது இவை அனைத்தும் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு வியாழக்கிழமையில மட்டும்தான் இப்படி நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கிடையாது. எல்லா நாட்களையுமே வழிபாடு மேற்கொள்ளலாம். ஆனால் வியாழக்கிழமை நாட்களை மேற்கொள்ளும்போது அது இன்னமும் தனி சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த நாளில் அவருக்கு பிடித்த உணவுப் பொருட்களை நாம் நைவேத்தியமாக அவர் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுண்டல் மாலை அணிந்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறதால வியாழக்கிழமை நாளில் சுண்டல் மாலை அணிந்து கூட வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும், குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை ஒரு 3 முறை பதிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக குரு பகவானுடைய அருள் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாரத்தில் வரக்கூடிய 7 நாளில் வியாழக்கிழமை பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தோம். வருடத்தில் தொடர்ந்து 16 வளர்பிறை வியாழக்கிழமைகளில் வியாழ விரதம் மேற்கொள்வது மிகுந்த நன்மை கொடுக்கும். 3 ஆண்டு காலம் இந்த விரதத்தை சரியானபடி அனுஷ்டித்து வந்தோம் அப்படின்னா குரு பகவானுடைய பூரண அருள் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு பிரகஸ்பதி என்னும் குரு பகவானை குறித்து மேற்கொள்ளக்கூடிய இந்த வியாழன்கிழமை விரத தினத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு ஊற்றி குளிச்சு முடிச்சுட்டு பிறகு மஞ்சள் நிற ஆடைகளை அணிஞ்சுக்கலாம். எதுவுமே சாப்பிடாம எதுவும் குடிக்காம அருகில் இருக்கக்கூடிய கோவிலின் நவகிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகள் நைவேத்தியமாக செய்து சந்தனம் மஞ்சள் போன்றவற்றை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்யலாம். பிறகு குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்கக்கூடிய நாள் முழுவதுமே உணவு எதுவும் அருந்தாமல் இருப்பது விரதத்தினுடைய முழுமையான பலன்களை கொடுக்கும். அன்றைய தினம் குரு பகவானுக்கு உரிய மந்திரங்கள், சோஸ்திரங்கள் போன்றவற்றை படிக்கிறது ரொம்பவே நல்லது. மாலையில் மஞ்சள் நிற இனிப்புகள், ஆடைகள் போன்றவற்றை வறிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை தானமாக அளிக்கும்போது அது மிகவும் நன்மையை கொடுக்கும். இரவில் உப்பு சேர்க்காத உணவை சமைத்து சாப்பிட்டு வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்யலாம். குறிப்பிட்டு இந்த குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை விரதத்தை முறையாக மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல யோகங்கள் ஏற்படும். சரியான காலத்தில் திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் குரு கிரக தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த விரதங்கள் அப்படி அனுஷ்டித்தோம் அப்படின்னா அவை எல்லாம் நீங்கி போகும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரங்களில் சரியான வருமானம் இல்லாதவங்க, குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவங்க இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். குரு பகவானுடைய அருள் கிடைக்கப்பெற்று தொழில் வியாபாரங்களில் சிறந்து செல்வ வளம் பெருகும். இதனால் மேலும் எதிர்பார்க்காத சிறந்த வாழ்க்கை கூட நமக்கு உண்டாகும் என்பது நம்பிக்கை. இதனால் குரு பகவானுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. நீங்களும் குரு பகவானுடைய வழிபாடுகளை இப்படி மேற்கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிக பெரும் திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு கிரக பயிற்சி அப்படின்னு நடக்கும்போது இந்த குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு கிரக பயிற்சிகள்லாம் வரும். இந்த நாளில் குறிப்பிட்டு அவர்களுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அது இன்னமும் நமக்கு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதனால் இதையும் தவற விடாமல் கடைபிடித்துவாங்க. நம்மளுடைய ஜாதக ரீதியாவோ ஜோதிட ரீதியாவோ நமக்கு எந்த கடவுளை வழிபடணும்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் மொத்தமாக நவகிரக வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு நல்லதொரு பலன் தான் கிடைக்கும். இப்படி நாம் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்க வல்லது என்று சொல்லலாம். நீங்கள் இந்த நாளில் முடிந்த வரைக்கும் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அப்படி கோயிலுக்கு போக முடியாதவங்க வீடுகளில் இருந்தே கூட குரு பகவானுடைய படத்தை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலும் போதும், அதுவும் நமக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குரு பகவானுடைய வழிபாட்டை அதுவும் குறிப்பிட்டு வியாழக்கிழமையில் எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற அரிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.